பொதுமக்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடியதான புதிய நடைமுறை தொடர்பான மிக முக்கியமான தகவல் இன்றைய தினம் வெளியாகி இருக்கிறது. அதன்படி அந்த விடயம் என்ன என்பது தொடர்பாகத்தான் இந்த காணொலி மூலமாக பார்க்க இருக்கின்றோம். இந்த நிலைமையில் நாட்டில் உள்ள சகல முச்சக்கர வண்டிகளும் செயலியை அடிப்படையாக கொண்டு இயங்கக்கூடிய வகையிலான திட்டத்தை அறிமுகப்படுத்த தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு திட்டமிட்டிருக்கின்றது. எனவே ஏன் இந்த திட்டம் அமுல்படுத்தப்படுகின்றது என்பதற்காக மூன்று பிரதான காரணங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. முதலாவதாக, நாடளாவிய ரீதியில் ஒரு முறையான ஒரு வினைத்திறனான போக்குவரத்து சேவையை வழங்க வேண்டும் என்ற அடிப்படையிலும், அதேபோல இந்த முச்சக்கர வண்டி சாரதிகளினுடைய போக்குவரத்து கட்டணங்களை அறவிடுதல் தொடர்பான அந்த விடயத்தில் ஒரு வெளிப்படைத்தன்மை இருக்க வேண்டும் என்ற அடிப்படையிலும், அதேபோல பயணிகளுக்கு ஒரு பாதுகாப்பான போக்குவரத்து முறைமையை அறிமுகப்படுத்த வேண்டும் என்கின்ற இந்த பிரதானமான மூன்று காரணங்களின் அடிப்படையில் தான் இந்த திட்டம் அமுல்படுத்தப்பட இருப்பதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு தெரியும், இந்த முச்சக்கர வண்டிகள் முற்றுமுழுதாக டாக்ஸி எனப்படுகின்ற வாடகை வாகனம் சார்ந்த வகையினுள் அடங்குவதனால் தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் விதிமுறைகளுக்கு அமைவாக இந்த செயலி அடிப்படையில் தான் செயற்பட வேண்டும் என்பதான மிக முக்கியமான அறிவித்தலும் வெளியாகி இருக்கின்றது. எனவே இந்த திட்டம் தற்போது அமுல்படுத்தப்படவில்லை, இனிவரும் காலங்களில் இது அமுல்படுத்தப்படலாம் என்பதாக நம்பப்படுகின்றது. எனவே இந்த திட்டம் அமுல்படுத்தப்படுகின்ற பட்சத்தில் நிச்சயமாக பயணிகளுக்கு, விசேடமாக பொதுமக்களுக்கு ஒரு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய விடயமாகத்தான் இருக்கும் என்று சொல்லி நான் நினைக்கின்றேன். காரணம் என்ன என்று சொல்லி சொன்னால், அநேகமான பகுதிகளில் அல்லது புது புதிய இடங்களுக்கு நாங்கள் செல்கின்றோம் என்று சொல்லி சொன்னால் பெரும்பாலானவர்கள் பிக்மி, ஊபர் போன்ற அந்த ஆப்ஸ் மூலமாக தங்களுடைய போக்குவரத்து நடவடிக்கைகளை மேற்கொள்வார்கள். அதே போல சிலருக்கு இது தொடர்பான விடயங்கள் தெரியாது. பொதுவாக முச்சக்கர வண்டிகளை தங்களுடைய கிட்டடியான அந்த போக்குவரத்து சேவைகளுக்காக பயன்படுத்துவார்கள். இதன் போதாக அந்த புதிய நபர்கள் அல்லது புதிய இடங்களுக்கு செல்லும் போதாக எல்லோரையும் அப்படியாக சொல்லவில்லை, சில சாரதிகள் வேண்டுமென்றே மோசடியான முறையில் அதிக பணம் வசூலிக்கின்ற தன்மையும் காணப்படுகின்றது. இதன் மூலமாக பயணிகள் மாத்திரமல்லாமல் சுற்றுலா பயணிகளும் அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய நிலைமைகள் காணப்படுகின்றன. எனவே இவ்வாறான ஒரு ஆப்ஸ் தொழில்நுட்பம் இங்கே இந்த முச்சக்கர வண்டிகள் சார்ந்து உள்வாங்கப்படுகின்ற பட்சத்தில் நிச்சயமாக பயணிகள் தொடர்பில் விழிப்புணர்வுடன் இருக்கலாம். காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், உங்களுடைய தொலைபேசிகளிலும் அந்த ஆப்ஸ் இருக்கும், அதே போல அந்த சாரதிகளினுடைய தொலைபேசிகளிலும் அந்த ஆப்ஸ் இருக்கும் போதாக இங்கே மோசடிக்கான வாய்ப்பு என்பது மிக குறைவாக இருக்கும். உங்களுக்கான அந்த தூரத்திற்கான அளவு என்பது இரண்டு பேரினுடைய தொலைபேசிகளிலும் சரியான அளவை காட்டுகின்ற போதாக இங்கே அந்த மோசடிக்கான வாய்ப்புகள் என்பது மிக குறைவாக இருக்கும். அதே போல ஒரு பாதுகாப்பான தன்மையை உறுதிப்படுத்துவதாக இருக்கும். விசேடமாக புதிய இடங்களுக்கு செல்கின்ற போதோ அல்லது இரவு வேளைகளிலேயோ அல்லது பெண்கள் தனியாக அந்த முச்சக்கர வண்டிகள் மூலமாக பயணிக்கின்ற போதோ சில பாதுகாப்பற்ற தன்மைகள் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும். எனவே இந்த செயலிகளை பயன்படுத்துவதன் மூலமாக ஒரு பாதுகாப்பான தன்மை உறுதிப்படுத்தப்படும். ஏனென்று சொல்லி சொன்னால், இந்த செயலி மூலமாக உங்களுடைய தகவல்கள், தரவுகள் என்பன சேமிக்கப்படும். உதாரணமாக, நீங்கள் எந்த நேரத்தில் இந்த முச்சக்கர வண்டியில் பயணத்தை மேற்கொண்டீர்கள், அந்த முச்சக்கர வண்டி சாரதியினுடைய பெயர், அந்த முச்சக்கர வண்டியினுடைய இலக்கம், வாகன இலக்கம் என்பதான தகவல்கள் அதில் பதியப்படும் என்பதால் இங்கே குற்றங்களுக்கான வாய்ப்புகள் என்பதும் குறைவாக இருக்கும். பயணிகளினுடைய பாதுகாப்பும் உறுதிப்படுத்தப்படும். எனவே இந்த செயலினுடைய வருகை காரணமாக பொதுமக்களுக்கு பெருமளவில் நன்மை கிடைக்கும் என்பதாகத்தான் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே இந்த அரசாங்கத்தினுடைய இந்த புதிய திட்டம் தொடர்பாக நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்? சாதகமான பாதகமான உங்களுடைய கருத்துக்களை, விமர்சன ரீதியான கருத்துக்களை கமெண்ட்ஸ் மூலமாக தெரிவித்துக் கொள்ளலாம். அதே போல இந்த காணொலியை சாரதிகள் சார், முச்சக்கர வண்டி சாரதிகள் சார்பாக நீங்கள் இதை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்லி சொன்னால் உங்களுக்கு இந்த ஆப்ஸினுடைய வருகை காரணமாக ஏற்படக்கூடிய பாதிப்புகளோ அல்லது நன்மையோ அது தொடர்பான விடயங்களை நீங்கள் கமெண்ட்ஸ் மூலமாக தெரிவித்துக் கொள்ளலாம். கமெண்ட்ஸ் மூலமாக அந்த அனுபவங்களை நீங்கள் பகிர்வதன் மூலமாக மற்றவர்களுக்கும் ஏதோ ஒரு வகையில் நன்மையையும் விழிப்புணர்வையும் ஏற்படுத்துவதாக இருக்கும். இதுபோன்று தொடர்ச்சியான பயனுடைய செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டுமாக இருந்தால் எங்களுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்போம். நன்றி, வணக்கம் உறவுகளே.